Kizhakkunews நேயர்களுக்கு வணக்கம். நான் Badri Seshadri. நம்ம வந்து தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய தேர்தல் கூட்டணிகளை பற்றி தான் பேசிக்கிட்டு இருக்கோமே தவிர Puducherry யில் என்ன நடக்குதுங்கிறது இதுவரை பார்க்கல. ஒரே நாளில் தான் ரெண்டு இடத்துக்குமே தேர்தல் நடக்க போகிறது. அதனால் அங்கே என்ன நடக்கிறதுங்கிறதுல ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. ஹிந்து தமிழ் திசையில் இந்த செய்தி வந்திருக்கு. யார் தலைமையில் கூட்டணி, Puducherry யில் திமுக Congress மல்லுக்கட்டு அப்படின்னு ஒரு சின்ன பேக்ரவுண்ட். அங்கே வந்து தொடர்ச்சியாகவே Congress ஒரு வலுவான இடத்துல இருந்துக்கிட்டு இருந்தது ஹிஸ்டாரிக்கலி. திமுகவோ அதிமுகவோ அப்பப்போ அவர்களுக்கான ஒரு ஸ்ட்ரென்த் அப்படிங்கிறத காமித்திருக்காங்களே தவிர நீண்ட காலத்தில் அங்கே பவர்ஃபுல்லாக இருந்ததுன்னு பார்த்தா Congress தான். தமிழகம் முழுக்க ஒரு மாதிரியான ரிசல்ட் வந்து கொண்டிருக்கும் பொழுது கூட Puducherry யில் எம்பி தேர்தல் ஒரே ஒரு நாடாளுமன்ற உறுப்பினருக்கான இடம் இருக்குது. அதில் Congress தொடர்ச்சியாக ஜெயிச்சுக்கிட்டு இருக்கும். அதற்கு பிறகு அதில் வந்து ஒரு பெரிய பிளவு ஏற்பட்டது Congress இல். பலவேறு இடங்களில் Congress இல் பிளவு ஏற்படுற மாதிரி N Rangasamy, அவர் Congress காரர், Congress இலிருந்து உடைந்து அவர் தலைமையில் ஒரு பெரிய, எப்படி வந்து ஆந்திராவில் இது ஏற்பட்டிருக்கு, மகாராஷ்டிராவில் ஏற்பட்டிருக்கு, இப்படி வந்து பல பல மாநிலங்களில் ஏற்பட்டிருக்கோ. திரிணாமுல் Congress ஏ வந்து மம்தா பானர்ஜி Congress லேருந்து வந்தவர், சரத்பவார் Congress லேருந்து வந்தவர், அதே மாதிரி ரங்கசாமியும் Congress லேருந்து வந்தவர். அவருடைய கரம் வலுப்பட்டது. அவர் தனியாக நின்று ஜெயிக்கக்கூடிய அளவுக்கு அவர் அங்கே வந்தார். இப்போ என்ன இருக்குன்னா அங்கே வந்து பாரதிய ஜனதாவும் காலூன்றி இருக்கு. சில பல கட்சி மாறல்களை அடிப்படையாக வைத்து Congress இலிருந்து வந்தவர்கள், மற்ற கட்சிகளிலிருந்து பிரிந்து வந்தவர்கள், இவர்களெல்லாம் சேர்ந்து அங்கே பாரதிய ஜனதாவுக்கு ஓரளவுக்கு அங்கே ஒரு இடம் வந்திருக்கு. இப்போ அங்கே என்ன மாதிரியான சூழல் அப்படின்னா, அங்கே இருக்கிறது மொத்தமாகவே முப்பது தொகுதிகள் தான், வெறும் முப்பது தொகுதிகள் தான். இதில் என்ஆர் Congress பாரதிய ஜனதாவுடைய கூட்டணி தான் இப்பொழுதைக்கு ஆட்சியில் இருக்கிறார்கள். என்ஆர் Congress உக்கும் பாரதிய ஜனதாவுக்கும் இடையே கூட ஒரு பெரிய நல்லுறவு இல்லை. மறுபக்கம் இப்போ பார்த்தீங்கன்னா திமுக Congress க்கு இடையில என்ஆர் Congress உம் பாரதிய ஜனதாவும் தேர்தல் பற்றி ஒன்றும் அதிகமாக இது வரைக்கும் பேசலை, நமக்கு செய்தி எதுவும் கிடைக்கல. மாறாக திமுக Congress ஓடைய செய்தி வந்திருக்கு. இந்த செய்தியில் இருக்கக்கூடிய சில விஷயங்களை தொட்டு விவாதிச்சிருவோம். இதில் நிறைய காமெடி இருக்குது, அதனால எனக்கு அப்பப்போ சிரிப்பு வந்துடுது இதை படிக்கும் பொழுது. என்னன்னா சென்ற முறை என்ன நடந்திருக்குன்னா முப்பது தொகுதிகளில் ரிசல்ட் என்ன மாதிரி வந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா திமுக வந்து ஆறு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்காங்க, Congress ரெண்டு தொகுதிகளில் வெற்றி பெற்றிருக்காங்க. இப்போ எட்டு தொகுதி திமுக Congress, மீதி எல்லாம் என்ஆர் Congress உம் பாரதிய ஜனதாவும் அப்படின்னு வச்சுக்கோங்க, சுயேட்சை இருக்காங்க அங்கே. ஸோ இது எல்லாத்தையும் இந்த பக்கம் நகர்த்தி விட்டுருவோம். ஆச்சரியம் என்னன்னா தொடர்ச்சியாக Congress உடைய கோட்டையாக கருதப்பட்ட Puducherry யில் இன்றைக்கு Congress உடைய நிலை என்பது அடிமட்டம். ஏன்னா அங்கேருந்து பெருமளவு வெளியேற்றம் நடந்துருச்சு அப்படிங்கிறதுனால. இப்போ இவங்க என்ன நடக்குதுன்னா இங்கே இப்போ யார் பெரியவர்? ஹிஸ்டாரிக்கலி Congress பெரிய கட்சி. ஆனால் கடந்த தேர்தல்னு பார்த்தீங்கன்னா திமுக தான் அதிகமான இடங்களை, எதிர்கட்சியில் இருந்தாலும் திமுகவிடம் தான் அதிகமான இடங்கள் இருக்குது. கட்சிக்கு தனிப்பட்ட மெஜாரிட்டின்னு எதுவும் கிடைக்காவிட்டாலும் சிக்ஸ் ப்ளஸ் டூன்னு இருக்குது. அப்போ இந்த தேர்தலில் யாருக்கு எவ்வளவு தொகுதிகள் என்பது பிரித்து கொள்ளப்படும் அப்படின்னு பாருங்கள். அதற்கு வந்து என்ன முனைப்பு காட்டுறாங்க அப்படிங்கிறது வந்து இந்த செய்தி சொல்லுது. Congress மாநில தலைவர் Vaithilingam வந்து என்ன சொல்லியிருக்காருன்னா, திமுக கடந்த முறை வெற்றி பெற்ற ஆறு தொகுதிகளையும் Congress வெற்றி பெற்ற இரண்டு தொகுதிகளையும் தவிர மற்ற இருபத்தி ரெண்டு தொகுதிகளுமே இரு கட்சிகளுக்கும் பொதுவானவை. ஸோ இந்த எட்டை தள்ளி வைங்க, மீதி இருபத்தி ரெண்டு தொகுதி. இந்த இருபத்தி ரெண்டு தொகுதிகளில் எந்த தொகுதியிலும் Congress போட்டியிடும் அப்படின்னா, நாங்கள் எல்லாரும் தோத்து போனோமே, அதில் எது வேண்டுமானாலும் அது எங்களுக்கு கொடுங்கள், நாங்கள் கேட்போம். போட்டியிடும் அப்படின்னு சொல்றாருன்னா நாங்கள் கேட்போம் அப்படின்னு. இன்னொரு பக்கம் சிவா, இவர் வந்து திமுக தலைவர், எதிர்கட்சி தலைவர், கடந்த தேர்தலில் போட்டியிட்ட பதிமூன்று தொகுதிகளில், போன தடவை என்ன நடந்தது, இவங்க பதிமூணுல நின்னாங்க, ஆறு தொகுதிகளை ஜெயிச்சாங்க திமுக. இந்த பதிமூணு தொகுதிகள் எங்களுக்கு போன தேர்தலை அலோகேட் பண்ணியிருக்கிறத மீண்டும் எங்களுக்கு வேணும், அந்த பதிமூணு எங்களுக்கு. அது போக இந்த முறை நாங்கள் இன்னும் ஆறு தொகுதிகளை கூட்டணியில் கேட்டு பெறுவோம். இப்போ போன தடவை என்ன இருக்குன்னா, முப்பதுல பதிமூணு திமுகவுக்கு, அதோடைய அடிப்படையே உங்களுக்கு தெரியுது இல்லையா? அந்த இடத்துல, அதாவது Puducherry யில் Congress தான் தான் வலுவானவர் அப்படிங்கிற ஒரு முகத்தை அவங்க அப்பவே காண்பிச்சிருந்ததுனால தான் திமுக தலைமை அதை ஏற்றுக்கொண்டு பதிமூணு எங்களுக்கு அப்படின்னு அவங்க அக்செப்ட் பண்ணியிருக்காங்க. ஆனால் ரிசல்ட் என்னாச்சு, ரெண்டு இடம் தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு. அப்போ அது அவர்களுடைய கட்டமைப்பையும் அவர்களுடைய பலவீனத்தையும் அது தெளிவாக காண்பிக்கிறது. ஸோ பெரும் தோல்வி. ஆனால் இப்போ என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு பக்கம் திமுக வந்து நாங்கள் பத்தொம்போதுல நாங்களும் பதினோரு இடங்கள் Congress உக்கும் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. ஆனால் Congress என்ன சொல்லுதுன்னா, திமுக ஜெயிச்ச ஆறு தொகுதிகள் நாங்கள் விட்டுறோம், இப்போ மீதி இருபத்தி நாலு இருக்கு இல்லையா, அந்த இருபத்தி நாலில் எங்களுக்கு அதிகமான அளவுக்கு தொகுதிகள் வேணும், இந்த தடவை கிட்டத்தட்ட இருபதில் நிற்கணும்னு நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னு இவர் சொல்கிறார். இதன் மூலம் கடந்த முறை போட்டியிட்ட தொகுதிகளை விட்டுத்தர மாட்டோம் என்பதை திமுக வெளிப்படையாக தெரிவித்து விட்டது. கூட்டணிக்கு தலைமை ஏற்கும் விதமாக பத்தொன்பது தொகுதிகளில் போட்டியிடப் போவதையும் Congress உக்கு மறைமுகமாக உணர்த்திவிட்டது. ஆனால் இதை பற்றி Congress தலைவர் Vaithilingam த்திடம் பேசினோம். இது பற்றியெல்லாம் கூட்டணி பேச்சுவார்த்தையின் போது பேசுவோம், அந்த நேரத்தில் முடிவெடுக்கலாம். எங்கள் கட்சி வளர்ச்சிக்காக நாங்கள் சில விஷயங்களை சொல்கிறோம், சிவா அவருடைய கட்சி வளர்ச்சிக்காக சில கருத்துக்களை சொல்கிறார். இதனால் கூட்டணிக்குள் பிரச்சனை ஏதும் ஏற்படும் என்று நான் நினைக்கவில்லை. கிரவுண்ட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்ப்போம். ஒரு பக்கம் பாரதிய ஜனதா தன்னுடைய வலுவை அதிகரித்து கொண்டிருக்கிறது. சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய நேரடி கட்டுப்பாட்டுக்குள் பாண்டிச்சேரி வருகிறது. அது வந்து ஒரு யூனியன் பிரதேசம். அதனால் வந்து அங்கே ஒரு லெப்டினன்ட் கவர்னர் என்று ஒருவர் நியமிக்கப்படுவார். அவரிடம் ஏகப்பட்ட அதிகாரங்கள் இருக்குது. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கவர்னரிடம் இருக்கக்கூடிய குறைந்த அதிகாரத்துக்கே இங்கே உள்ள கட்சிகள், முக்கியமாக திமுக, கவர்னரை மிக கடுமையாக எதிர்க்கிறது. அங்கே நிலைமையே வேற. அங்கே வந்து லெப்டினன்ட் கவர்னருக்கு தான் மிக அதிகமான அளவுக்கு எல்லா விதமான அதிகாரங்களும் அங்கே குவிந்திருக்கின்றன. இன்னொரு பக்கம் என்ஆர் Congress உமே வந்து ஒரு ஃப்ளக்ஸில் இருக்குது. மறுபக்கம் உண்மையிலேயே Congress உம் திமுகவும் இணைந்து வலுவான ஒரு போட்டியை அங்கே நடத்தினால் அவர்கள் மீண்டும் ஆட்சியை பிடிப்பதற்கான சாத்தியம் இருக்கிறது. பாரதிய ஜனதா என்ஆர் Congress சேர்ந்து தான் போட்டிடுவாங்க, அவங்களுக்கு வேற வழி இல்லை. ஆனால் இப்போ அது நடக்கிறத பார்த்தா இவர்கள் தங்களுக்குள்ளேயே ஒரு பெரும் போட்டியை ஏற்படுத்தி கொண்டு எக்கச்சக்கமான இடங்கள்ல இரண்டு பேருமே நிற்கப் போகிறார்கள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சமிக்கை இருக்கு. ஏன்னா ஒவ்வொரு தொகுதியும், தொகுதிங்கிறது அங்கே வந்து நம்ம சென்னை கார்பரேஷன் வார்டு இருக்கு இல்லையா, அதை விட சின்னது Puducherry யில் இருக்கக்கூடிய பலவேறு தொகுதிகள். ஏன்னா அங்கே ரொம்ப சின்ன ஒரு பகுதி அது. அப்போ இந்த இடத்துல வந்து ஒரு தனிநபர் மிக அதிகமாக அறியப்படுவார். இப்போ தமிழகம் போன்ற ஒரு பெரிய ஒரு சட்டமன்ற தொகுதியில் எல்லோருக்கும் முன்னாடியும் ஒரு சில அரசியல் தலைவர்களை வந்து நீங்கள் சுற்றி இருக்கிறவங்க எல்லாத்தையும் விட்டுட்டு அவரை கொண்டு போய் நிறுத்தினா அவங்களால அடையாளம் கூட கண்டுபிடிக்க முடியாது. இவர் வந்து அந்த வெள்ளை சட்டையும் வெள்ளை வேட்டியையும் கட்டி கொண்டு போனால் இவர் ஒரு அரசியல்வாதின்னு கூட கண்டுபிடிச்சிருவாங்க. ஆனால் இவர் எந்த கட்சிங்க, இவர் அந்த கட்சிக்கு சின்னம் மற்றது எல்லாத்தையும் விட்டீங்கன்னா. ஆனால் Puducherry யோ அல்லது ஒரு கார்பரேஷன்லையோ அந்த மாதிரி கார்பரேஷன் வார்டுலேயோ அப்படி கிடையாது. அதுவே ரொம்ப சின்னது. அதனால எல்லாரும் மக்கள் வந்து அவங்கள பார்த்துருப்பாங்க. இப்போ Puducherry எம்எல்ஏக்காக ஒருத்தர் நிற்கிறாருன்னா அவர் வந்து அங்கே எல்லாருக்கும் தெரியும். இங்கே அவரை நேரடியாக பார்த்து தொட்டு பேசி அவங்களோட உங்களுடைய குறைகளை எல்லாம் சொல்லக்கூடிய மாதிரியான ரொம்ப சின்ன மாநிலம் அது, சின்ன யூனியன் பிரதேசம். இப்போ அந்த இடத்துல வலுவான ஆட்கள் இருப்பாங்க. அரசியல் ஆட்கள் அப்படின்னு பார்க்கும்பொழுது அவர்களுக்கான ஒரு பெரிய வலு இருக்கும். அப்போ அவங்க வந்து கட்சி துணையோடு தான் ஜெயிக்க வேண்டும் என்பது இல்லை. கட்சி துணை இல்லாமலேயே அவர்கள் வந்து ஒரு முக்கியமான நபர் அப்படின்னு அங்கே அந்த இடத்துல அறியப்பட்டால், அல்லது அவருக்கு பெரிய ஆள் அம்பு படை பலம் இருக்கு அப்படின்னா நிச்சயமாக அவரால் ஒரு தொகுதியை வெற்றி பெற முடியும். அப்போ இந்த மாதிரி நிலையில வந்து Congress உக்கு நீங்கள் ஒரு இடத்தை விட்டு கொடுத்து விட்டால் திமுக பிக் விக் ஒரு ஆள் இருப்பார் இல்லையா, அவர் வந்து நான் தனியாகவே நின்றுக்கிறேன், முடிஞ்சதை பார்த்துக்கலாம் அப்படிம்பார். அல்லது இரண்டு கட்சிகளும் ஒருவரோடு ஒருவர் ஒரு ஒப்பந்தத்தை ஒழுங்காக நடத்தவில்லை என்றால், போட்டுக்கொள்ளவில்லை என்றால் என்ன ஆகும்னா, நீ நில்லு நானும் நிற்கிறேன், யார் ஜெயிப்போமோ ஜெயிச்சதுக்கு பிறகு ஆட்சி அமைக்கும் போது பார்த்து கொள்ளலாம் அப்படிங்கிற நிலைக்கு வருவாங்க. அது ஆட்டோமேட்டிக்காக என்னதான் ஆன்டி இன்கம்பன்சி இருந்தாலும் என்ஆர் Congress பாரதிய ஜனதாவுக்கு அது ஒரு பெரிய ஆதரவாக போய்விடும். ஆனால் இது இவங்க வந்து இவங்க இந்த மெத்தடாலஜி இவங்க சொல்கிறதே வந்து ரொம்ப ஒரு காமெடியாக இருக்குது. இது வரைக்கும் தமிழகத்தில் எந்த தலைவர், அதாவது பெரும் தலைவர், தமிழ்நாட்டுடைய முதல்வர் ஸ்டாலின் தான் இதை பற்றி சொல்லணும். இவர் அதிகமாக எங்கேயுமே அதை பற்றி பேசுகிற மாதிரியே தெரியல. முதல்ல அவரோட ஒரு விரிவான பேட்டி என்று எந்த ஊடகத்திலும் வெளியாகவில்லை. தமிழகத்தில் உங்களுடைய திட்டம் என்ன, நீங்கள் எந்தெந்த கட்சிகளோடு என்ன செய்ய போகிறீர்கள், Puducherry யில் என்ன செய்ய போகிறீர்கள் இது வரைக்கும் யாரும் அவர்கிட்ட கேட்கக்கூட இல்லை. இப்போ Puducherry திமுகவுக்குன்று ஒரு தலைவர் இருப்பார். ஆனால் அவர் யார்கிட்ட ரிப்போர்ட் பண்ணுறாரு? கட்சியோடைய ஒட்டுமொத்த தலைமை அப்படிங்கிறது வந்து ஸ்டாலின்ட்ட தான் இருக்குது. இப்போ அவர் ஒரு கருத்தை இதுவரைக்கும் சொல்லலை அப்படிங்கிறதே எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. இன்னொரு மூணு மாதம் நாலு மாதத்துக்குள்ளே தேர்தல் வந்து முடிஞ்சு ரிசல்ட்டே வந்துட போகுது நமக்கு மே மாதத்தில். இன்னும் கொஞ்சம் இதை ஆழமாக நம்ம பார்த்தோம்னா உண்மையிலேயே மக்களுடைய கருத்து அங்கே என்ன மாதிரி இருக்குது? மீண்டும் என்ஆர் Congress ரங்கசாமி தலைமையிலான அந்த கூட்டணி ஜெயித்து ரங்கசாமி ஆட்சிக்கு வர முடியுமா, அல்லது பாரதிய ஜனதா வேறு திட்டங்களை வைத்திருக்கிறதா? மகாராஷ்டிரா மா மாடலில் வந்து இந்த முறை ஆளுக்கு பதினைந்து பதினைந்து தொகுதிகளில் நிற்போம், யாருக்கு அதிகமான இடங்கள் கிடைக்கிறதோ அவர்தான் முதல்வர் அப்படிங்கிற மாதிரியான ஏதாவது ஃபார்முலா கொண்டு வர போகிறாங்களா? இதெல்லாம் தெரியல. பட் Puducherry யிலும் ஒரு ஒரு சின்ன ஒரு ஃப்ளக்ஸ் இருக்கும், ஒரு கிளாரிட்டி அங்கே இருக்கிற மாதிரி தெரியல அப்படின்னு தான் நமக்கு இப்போதைக்கு தோணுது. பார்க்கலாம் அது எப்படி போகிறது என்று. வணக்கம், நான் Badri Seshadri, இது Kizhakkunews.